அனைவருக்கும் வணக்கம். வருகிற எட்டாம் தேதி வரை சற்று முன் தென் மாவட்ட மக்களுக்கு வெளியான அதிர்ச்சியான செய்தி, தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள முக்கியமான அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லையில் தண்டவாளம் புதுப்பிக்கும் பணி நடைபெற்று வருவதன் காரணமாக இன்று முதல் வருகிற எட்டாம் தேதி வரை ஐந்து நாட்கள் ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது என்னவென்றால், திருச்செந்தூரிலிருந்து நெல்லை இடையே தினமும் பயணிகள் ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில்தான் நெல்லையில் தண்டவாளம் புதுப்பிக்கும் பணி காரணமாக இந்த ரயிலானது இன்று முதல் வருகிற எட்டாம் தேதி வரை ஐந்து நாட்கள் ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல திருச்செந்தூரிலிருந்து சென்னைக்கு தினமும் இரவு எட்டு இருபத்தைந்து மணிக்கு செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. திருச்சி மண்டலத்தில் ரயில்வே தண்டவாள பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வருவதால் செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயிலானது வரும் ஆறு, எட்டு, பத்து ஆகிய தேதிகளில் இரவு எட்டு இருபத்தைந்து மணிக்கு பதிலாக இரவு பத்து முப்பத்தைந்து மணிக்கு புறப்படும் என தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. அதன்படி மதுரையிலிருந்து தினமும் காலை ஆறு ஐம்பது மணிக்கு புறப்பட வேண்டிய மதுரை ராமேஸ்வரம் ரயிலானது வருகிற நான்காம் தேதி காலை எட்டு பத்து மணிக்கு எண்பது நிமிடங்கள் காலதாமதமாக புறப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய மாற்றத்தை அறிந்து கொண்டு பயணிகள் தங்களது பயண நேரத்தை திட்டமிட்டுக் கொள்ளுமாறு தெற்கு ரயில்வேயின் மதுரை கோட்டம் ரயில் பயணிகளுக்கு வேண்டுகோளும் விடப்பட்டுள்ளது.